காலையிலே மதியம் லஞ்சுக்கும் சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. கேரட் பீன்ஸ் பொரியலும் வெந்துட்டுருக்கு. காலையில் கம்பு தோசைக்கு முந்தின நாளே கம்பு ஒரு பங்கு, அரிசி ஒரு பங்கு, உளுந்து அரை பங்கு போட்டு உப்பு போட்டு அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம் ஊற வச்சு. அந்த மாவில் தான் நம்ம இப்போ தோசை ஊற்ற போகிறோம். கம்பு மாவில் தோசை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அடிக்கடி நம்ம இந்த கம்பு மாவை உடம்பு சேர்த்துக்கிட்டால் உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த கம்பு தோசை. இதுக்கு தொட்டுக்க சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாயை வதக்கி சட்னி அரைக்க போகிறோம். பருப்பும் வெந்துடுச்சு. சாம்பார் வைக்கிறதுக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு எல்லாம் போட்டு வதக்கி சாம்பாருமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிரைண்டர் ஒரு பக்கம் அந்த வேலையும் ஓடிட்டுருக்கு. உளுந்து மஞ்சிட்ருக்கு. சாம்பாருமே கொதிச்சு ரெடி ஆகிடுது. சாதமும் வெந்துட்டுருக்கு. கிருணிப்பழ ஜூஸுக்குமே கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட போகிறோம்.